வழிபாட்டு தளத்தில் இதுக்கு அனுமதி கிடையாது. எங்க வழிபாட்டு தளத்தில் அனுமதிப்போம். ஏன்? எங்க வழிபாட்டு தளத்துல வந்து கடவுளை தூக்கிட்டு போக முடியாது. தூக்கிட்டு போறதுக்கு வேற பொருளும் இருக்காது. நூறு ரூபா பெருமானம் உள்ள ஒரு கிளாக்கு தொங்கும் டைம் பார்க்கறதுக்கு. அதை செகண்ட் ஹேண்ட்ல வித்தா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போகும். அதை திருடிட்டு போக மாட்டான். பள்ளிவாசல் இந்த இதுக்கடையில் ராமகோபாலன் பள்ளிவாசல வெடிகுண்டு சோதனை நடத்தும், திறந்து கிடக்கிற இடம். நம்முடைய வழிபாட்டு தலம் மாத்திரம்தான் நடை சாத்தப்படுவதில்லை, எப்போதும் திறந்திருக்கும். எந்த தனி ரூமுகளும் இருக்காது, ஓபன் பிளேஸ், சுத்தமான ஒரு இடம். அந்த பள்ளிவாசல்ல யாரையும் தங்க வைக்க கூடாது என்று இந்த சென்னை நகரத்திலேயே எத்தனை பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கு சுட்டறிக்கை அனுப்புனீங்க, மறக்க முடியுமா? பள்ளிவாசலுக்குள்ள நாய்களை கொண்டு போய் வெடிகுண்டு சோதனை நடத்துனீங்களே, அதை மறக்க முடியுமா? ஒவ்வொரு முஸ்லீம் வீடுகள்லையும் வீடு வீடா நுழைஞ்சு சோதனை பண்ணீங்களே, இந்த மண்ணடியை அல்லோல கல்லோல படுத்துனீங்களே, அதை மறக்க முடியுமா? இந்த மூணு வருஷ காலத்துல நாங்க பட்ட கஷ்டம் கல்யாண் சிங்குடைய ஊப்பி ஆட்சியில படல, பால் தாக்கரேயுடைய பம்பாய் ஆட்சியில படல, பைரோன் சிங் செகாவத்துடைய ராஜஸ்தான் ஆட்சியில படல, சாஹிப் சிங் வர்மாவுடைய டெல்லி ஆட்சியில படல, ஐம்பது வருஷமா படல. ஐம்பது வருஷ வரலாற்றுல படாத கஷ்டத்தை எல்லாம் இந்த சமுதாயத்தை கொடுத்தீங்களே, அதனுடைய வெளிப்பாடு. திமுக காரனே, உன் தலைவன்ட்ட போய் தெளிவா சொல்லு, இவங்களை நம்ப வேணாம்னு சொல்லு, ஒழுங்கான ரிப்போர்ட் கொண்டே கொடு. கொந்தளிச்சு போயிருக்கிறான். கருணாநிதி மேல வெறி பிடிச்சு அலைஞ்சவன் நானும் ஒருத்தன், அதுல நானும் ஒருத்தன். இந்த கருணாநிதிக்கா தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணவன், தேர்தல் பொறுப்புகளை தலையில போட்டுக்கிட்டு செஞ்சவன், ரத்தம் கக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு நாற்பது கூட்டம். அந்த சங்கரமந்திர அலாவுதீனுக்கு தெரியும், பூம்புகார் தொகுதியில ரத்தம் கக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு நாற்பது கூட்டம். அப்பதானே பேசவே படிச்சோம். அப்படிப்பட்ட கத்தி கத்தியே உனக்காக உழைச்சோம். அப்படி எல்லாம் இருந்த ஒரு சமுதாயம் இன்னைக்கு எப்படி இருக்கு பத்தியா? உன்னை வெறுக்குதே, காரணம் இல்லாம வெறுக்குமா? இந்த மூணு வருஷமா தானே உன்னை வெறுக்குது. அதுக்கு என்ன காரணம்? சிந்திச்சு பார்க்கணும். இப்படியான கொடுமைகளுக்கு கணக்கு வழக்கு இல்லை. தேங்காய் பட்டினம் இருக்காங்க, வந்திருக்காங்க ஜமாத்தார்கள்லாம். அவருடைய இவ்வளவு ஜமாத்துல இருந்தே வந்திருக்கிறாங்க. தேங்காய்பட்டினத்துல ஒரு வெடி குண்டு எடுக்க, சின்ன குழந்தைங்க விளையாடுற இடத்துல ஒரு வெடி குண்டு, தேங்காய் ஊருக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பட்டினத்துல தேங்காய் வெடிகுண்டு, தேங்காய் சைஸ்ல பசங்க எடுத்து விளையாண்டு வெடிச்சு போச்சு. ஜமாத்தார தகவல் கொடுக்குறாங்க, என்னமோ பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜமாத்தார் தகவல் கொடுக்குறாங்க. தோண்டி பார்த்தா நிறைய தேங்காய் வெடி குண்டு இருக்குது. தகவல் கொடுத்த ஜமாத் அந்த ஊருக்குள்ள அப்படியே ஒண்ணு மறைச்சாலும் மறைச்சிருக்கலாம். ஜமாத்தார்கள் நல்ல நோக்கத்தில் கொடுத்தாங்க. அவருடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? ஜமாத்து தலைவர், ஜமாத்து செயலாளர், ஜமாத்து பொருளாளர், ஜமாத்து துணைத் தலைவர், ஜமாத்து துணை செயலாளர் எல்லாருமே அறுபது வயசுக்கு மேல.
எல்லாம் அறுபது வயசுக்கு மேல. பயங்கரவாத சட்டம், தீவிரவாதிகள் வெடிகுண்டை தயாரிச்சாங்களாம் இவங்கெல்லாம். ம் இவங்களெல்லாம் வெடிகுண்டை தயாரிச்சாங்களாமுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான கொடுமைகள் தேங்காய்பட்டினம் ஜமாத்தார் அனுபவிச்சாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் ஜமாத்துல தீர்மானம் போட்டு வர்றாங்க. இந்த இருக்கிற சென்னை தாம்பரத்தில் ராமச்சந்திரன் என்பவர் கொலை செய்யப்பட்ட உடனே எங்கள் பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சி அந்த பள்ளிவாசல்ல ரமலான் மாசம் தொழுகை நடக்குது. ஏழு மணி கொலை, ஒன்பது மணிக்கு பள்ளிவாசலுக்குள்ள நுழையுது போலீஸ். அங்க தொழுக வச்சிருந்த பேசிமாமையும் தொழுதுகிட்டு இருந்த மக்களையும் அள்ளிக்கிட்டு போறான். இருபத்தோரு பேரு கொண்டுட்டு போய் நாங்க கேள்விப்பட்டு ஓடுறோம். விசாரணை கூட்டு வந்த காலில் விட்டுருவோம். காலில் என்னடான்னு கேட்டா இருபத்தி பேரை ஒன்னா உட்கார வச்சு அஞ்சு பேர் பேர் கொடுங்க. எதுக்குங்க பேர் கொடுக்க? கொலை கேஸ் போடணும். இருபத்தோரு பேரை பிடிச்சிக்கிட்டு போய் அந்த கொலை செஞ்சதுல சேர்க்கணுமா? அஞ்சு பேர் எங்களுக்கு வேணும், பேர் கொடுங்க. எவன் கொடுப்பான்? நான் மாட்டேன், நீ மாட்டேன். நல்ல திருகாத்திரமா வாட்ட சட்டமா இருந்த அஞ்சு பேரை பிடிச்சி ராமச்சந்திரன் கொலை செஞ்சா கேஸ் போட்டது கருணாநிதி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அந்த அஜர்த்து கூட வந்திருக்காரு, இருக்காராமா அவரு? எங்க அந்த அஜர்த்துங்க வா காட்டணும், கதை சொல்றேன்ற கூடாதுல. அந்த அஜர்த்து வந்திருந்தாங்க வாமா அபூபக்கர் சித்திக்கு இங்க வாங்க. தாம்பரத்துல இமாமா இருந்தார் மௌலவி அபூபக்கர் சித்திக். கதை சொல்லல, பொய் சொல்லல. அபூபக்கர் சித்திக் என்ற ஒரு மௌலவி பள்ளி வாசல்ல ரம்ஜான் தொழுகை நடக்குது. கொலை நடந்தா பள்ளிவாசலா கெதி உடனேயே ஏண்டா பள்ளிவாசல்ல கொலை நடத்த கிளாஸ் நடத்துறோம், பள்ளிவாசல்ல ஆயுதம் பதுக்கி வச்சிருக்கிறோம், தொழுகைக்கு போறவன் தான் தீவிரவாதியா? பள்ளிவாசல் நுழைஞ்சு அந்த அபூபக்கர் சித்திக்குங்கிற மௌலவியையும் இருபத்தி எங்க ஜுனைது இருக்காரா இங்க ஒரு பாருங்க, அந்த மனுஷனை பார்த்தாலே நீங்க நினைக்கலாம் அந்த ஆளுக்கு ஒரு அறுபத்தஞ்சு இருக்கும், ஒரு ஹார்ட் பேஷண்ட். அந்த ஆளு பையங்க கொலை கேஸ். நூறு நாள் அந்த மக்கள் உள்ள இருந்துட்டு வந்தாங்க. நூறு நாள் அந்த மக்கள் உள்ள இருந்துட்டு வந்தாங்க. அவ்வளவு பெரிய கொடுமை நடந்துச்சு கருணாநிதி ஆட்சியில். அப்ப அஜர்த்து மார் தப்ப முடியல, தப்லீகாரன் தப்ப முடியல, பொம்பளை தப்ப முடியல. இன்னும் சொல்ல போனா என்னோடு அவன் அந்த பையன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டதுல ஒருத்தன், அவனுக்கு வேலைக்காக இன்டர்வியூ வந்திருக்குது, சென்னைக்கு வர சொல்லி. உடனே வரவும் வேலைக்குன்னு சொல்லி அதுக்கு பையெல்லாம் தூக்கிட்டு பஸ்ல ஏற வர்றான். அவன் அள்ளி கொண்டாந்து எங்களோட போட்டாங்க. தம்பி அந்த தம்பி வந்திருக்கியாமா? யார் அலாவுதீன் அது? அலி, மதுரை அலி இருந்தா வா காட்டுலாம் காட்டுவோம் ரெக்கார்டோட. வேலைங்க முஸ்லிம்களுக்கு வேலையே கிடைக்கிறது இல்ல. அவன் எத்தனை வருஷம் பதிவு பண்ணி வச்சிருந்தானோ வேலைக்கு அழைப்பு வந்திருக்குன்னு காடை காட்டி, ஐயா இன்றைய வந்திருக்கியா, நான் வேலைக்கு போகணும், நீ முஸ்லீம் தான்டா, தூக்கம் தான், ஏறா வண்டியில ஏறா வண்டியில கொண்டு வந்து எங்களோட வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டானே. அப்படி யாரை விட்ட? மாணவர்கள், பரீட்சை எழுத போன மாணவன் விட்டாயா? அவன் அள்ளி கொண்டாந்து போட்ட. சென்னையில, இந்த தலைநகரம் சென்னையில அரசாங்கத்தினுடைய பெரிய மருத்துவமனை ஜிஹெச், அந்த மருத்துவமனையில டாக்டரா இருக்கார் டாக்டர் மீரான், பெரிய மனுஷன். அவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு இருக்குமா? வந்திருக்காரா? வந்திருக்கார், வந்திருந்தார் டாக்டர் மீரான். மெடிக்கல் காலேஜில் ப்ரொஃபசர் வேற, ஆஸ்பத்திரியில டாக்டர். எந்த எந்த ஆஸ்பத்திரி? புறம்போக்கு ஆஸ்பத்திரி இல்ல, ஜிஹெச் கருணாநிதி கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அந்த ஆஸ்பத்திரியில, பெரிய ஆஸ்பத்திரியில, தமிழ்நாட்டிலேயே பெரிய ஆஸ்பத்திரியா இருக்குது, அந்த ஆஸ்பத்திரியில டாக்டரா இருக்கக்கூடிய, மருத்துவ கல்லூரியில ப்ரொஃபஸரா இருக்கக்கூடிய, ஒரு கெஜெட்டட் ஆபீசரா இருக்கக்கூடியவரை கொண்டு வந்து எங்களோட வெடிகுண்டு வைக்க திட்டம் போட்டான்னு கொண்டாந்து உள்ள போட்டியே. நான் ஒரு கெஜெட்டட் ஆபீசர் என்றவரை சொல்லும் பொழுது கூட ஏறா தூக்கனா என்று சொன்னியே, அதனுடைய விளைவு, அந்த பாதிப்புடைய வெளிப்பாடு. நீ ஒரு ஆயிரம் கோடியை குடுறா, இந்த பாதிப்புக்கு ஈடாகுமா அது? இதை நினைக்கிறா ஒரு கோடி ரூபா, ஆளுக்கு ஒரு ரூபா கொடுத்தா உனக்கு தர்றோம் ஒரு கோடி ரூபா, ம் குடும்பமாங்க, நீ இறங்கு கீழே, நீ பதவி விட்டு இறங்கு, என் சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொருத்தன்ட்டையும் ஒவ்வொரு ரூபா வாங்கி ஒரு கோடி ரூபா தரத்தை காட்டுறோம், உனக்கு தர்றேன், இறங்குடா கீழே. பத்து கோடி கொடுமா, என் சமுதாயம் உனக்கு தரும் பத்து கோடி ரூபா. செருப்பால் அடிச்சுட்டு பத்து காசு பிச்சை போட்டா வாங்கிக்கிற பிச்சைக்காரன் நினைச்சியா? எங்களை அவமானப்படுத்தின, எங்களை கேவலப்படுத்தின, பிற சமுதாயத்திலிருந்து அந்நியப்படுத்தின, அடுத்தவன்லாம் பார்த்து முஸ்லிம்னாலேயே வெறுக்கக்கூடிய நிலைமையை உண்டாக்குன சக பணியாளர்களுக்கு மத்தியில வேலை செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர்? ப்ரொஃபசருக்கு, எங்க தலைவருக்கு அந்த நிலைமை, அவரோட பணியாற்றக்கூடியவர்கள் அவரை கிண்டல் பண்றது என்ன பாய் பையில ஒண்ணும் இல்லையே, யார அவரோட பணியாற்றக்கூடிய இந்து சகோதரர் அவர் பையோட போனா போதும், பாய் பையில எதுவும் இருக்குதோ இப்படி ஆக்கி விட்டியே, பைய வச்சுக்கிட்டு போக முடியலையே, பெட்டியை தூக்கிட்டு போக முடியலையே. நான் கேட்கிறது, இந்த நியாயம் வேற யாருக்காவது உண்டுமா? ஒருத்தன் செஞ்சதுக்காக வேண்டி, பத்து பேர் செஞ்சதுக்காக வேண்டி இந்த கொடுமை உண்டுமா? இந்த முன்னெச்சரிக்கை, அந்த முன்னெச்சரிக்கையிலையும் பத்து நாளைக்கு முந்தி முன்னெச்சரிக்கை எந்த நாட்டில் நடந்துச்சு? எந்த நாட்டில் டிசம்பர் ஆறுக்காக வேண்டி நவம்பர் இருபத்தஞ்சுல முன்னெச்சரிக்கை நடந்துச்சு? அந்த முன்னெச்சரிக்கையிலையும் டிசம்பர் போராட்டங்களுக்கு தான் நீ வந்து ஆக்ஷன் டிரா பண்ணுன. மீதி உள்ள நடவடிக்கைகளை எல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் ஜாமீனில் வந்தோம். அதற்கு நாங்கள் செலவழிச்ச தொகை எவ்வளவு தெரியுமா? மூன்று கோடி ரூபாய்.
எங்கள் சமுதாயத்தை தமுமுக செலவு செய்யல, என் சகோதரன் செஞ்ச செலவு என் செலவு தான். அவன் வெளியே வருவதற்காக ஒவ்வொருத்தனும் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவழிச்சு வெளியே வந்தான். வேற வேற சமுதாயத்தை எல்லாம் முன்னெச்சரிக்கைன்னு கைது பண்ணுனா அடுத்த நாள் வெளியே தன்னால விடுவீங்க. எங்களுக்கு என்ன பண்ணுனீங்க? டிசம்பர் போராட்டத்துக்கு மாத்திரம்தான் ஆக்ஷன் டிரா பண்ணீங்களே தவிர கோவை குண்டுவெடிப்புக்காக கைது பண்ணீங்களே தமிழ்நாடு பூரா பத்தாயிரம் பேரு, அந்த பத்தாயிரம் பேரும் ஒவ்வொருத்தனும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்துதான் வெளியே வந்தான். வெளியே வந்தவனுக்கு எத்தனை பேர் கண்டிஷன் பெயில் தெரியுமா? அறிமுகம் இல்லாத ஊர்ல தங்கி அவன் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு இடத்துல தங்குறான், எவ்வளவு செலவாகும்? அவன் எத்தனை நாள் வேலை இழந்தான்? கொஞ்ச நஞ்சமா பாதிப்புக்கு ஆளானா? இப்படி எல்லாம் கணக்கு எடுத்தோம்னா நாங்க உன்னுடைய பிரிவென்ட்னால இழந்தது மாத்திரமே காசு எடுத்தால மூணு கோடி. வேலை வாய்ப்பெல்லாம் நான் சொல்லல. இந்த வழக்குக்கு செய்த செலவு பிரதிபலிப்பாகத்தான் இந்த மக்கள் வெள்ளம் உனக்கு எதிராக இருக்கிறது. இங்க வந்திருக்கிறதெல்லாம் நல்லா விளைக்கிறேன்னு இதான் கூட்டம் நினைச்சுக்கிறாங்க. மெட்ராஸ்லன்னா அப்படி எல்லாரும் வந்துருவான். மூணு ரூபா காசு, ஒரு ரூபா காசு நடந்து வந்துருவான். எங்க இருந்தெல்லாம் வந்திருக்கான் தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டம். ஒருத்தன் வருவதற்கு குறைந்தது ஐநூறு ரூபாய் வேணும். ஒருத்தன் வந்துட்டு போறதுக்கு டிக்கெட்டுக்கு மாத்திரம் ஐநூறு ரூபாய் வேணும். வந்துட்டு செல்வதற்கு இடையில கிட்டத்தட்ட ஆறு வேளை உணவு வெளியே சாப்பிடணும். ஒருவனுக்கு செலவு ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய் செலவு செய்ய சக்தி எல்லாருக்கும் இருந்தால் இது மாதிரி நூறு மெரினா வேணும். வசதி இல்லை. வசதி இல்லாததுனாலதான் நாங்க இங்க இருந்து பஸ் அனுப்பி கூப்பிடல. அவன் அவன் வசூல் பண்ணி இந்த கன்னியாகுமரியில் எவ்வளவுங்க? இருபத்தஞ்சு வேன் மாத்திரை இருபத்தஞ்சு, பஸ்ஸுகள் வேறு, தனித்தனியா வந்தது ட்ரெயின். ஒவ்வொருத்தனும் ஆயிரம் ரூபாய் செலவு பண்றதுக்கு எல்லாருக்கும் முடியுமா? ஒரு மாத வருமானமே ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாத என் சமுதாயத்தில் உள்ளவன் ஆயிரம் ரூபாய் செலவு செய்ய முடியாது. நாங்க மாவட்ட மாநாடு போட்டாலும் குமரி மாவட்டத்தில் இதை விட கூட கூட்ட முடியும். அந்த மாவட்ட மக்கள் மாத்திரம் குறைஞ்ச காசுல வருவான். நீ என்னமோ வந்திருக்கிறதை இவ்வளவுதான் நினைக்காத. வர சக்தி உள்ளவன் இவ்வளவுதான், வருவதற்கு பொருளாதார நிலை தாக்கு பிடிக்கக்கூடிய இவ்வளவுதான். இந்த அளவுக்கு ஒவ்வொருத்தனும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேல பிரதிநிதி. இத்தனைக்கு மிரட்டலுக்கு மத்தியில கோயமுத்தூர்ல புறப்படுறதுக்கு முன்னாடி அவள்கிட்ட அட்ரஸ் கொடுக்கணுமா?
கருணாநிதி ஆட்சியிலங்க ஒரு இந்தியாவில், சுதந்திர இந்தியாவுல என்னமோ வெளிநாட்டுக்கு போகும்போது பதிவு பண்ணிட்டு பாஸ்போர்ட் விசாரிச்சு போகணுமே, அது மாதிரி கோவை இந்து முன்னணியின் தலைவர் ராதாகிருஷ்ணன் போய் ஒவ்வொரு முஸ்லீமும் நான் போறேன்னு சொல்லி எழுதி கொடுத்து அட்ரஸையும் கொடுத்துட்டு வரணும்ன்றானே. டே பாவி, இந்த ஒண்ணுக்காக நாங்கள் கையேந்தினால் நீ நாசமாயிருவ. அல்லாஹ்விடத்துல ஒரு சமுதாயத்தை நசுக்கிறதுக்கு ஒரு எல்லை இல்லையா? ஒரு சமுதாயத்தை கொடுமைப்படுத்துறதுக்கு ஒரு வரம்பு இல்லையா? அப்படி அதாவது கோயமுத்தூர் விஷயத்தையெல்லாம் நான் வேற மேடையில் நான் அழுதுருவேன், அவ்வளவு கொடுமை. கோவைக்கு நான் போக மாட்டேன்ட்டேன் தெருமுனை பிரச்சாரத்துக்கு, எனக்கு தாங்க முடியாது, அவ்வளவு கொடுமை. பாக்கற பேசணும், அவர் பேச முடியாது. பார்த்துட்டு வந்து சொல்றாரு, நீங்க கோவையை சொன்னீங்க, நீங்க சொன்னது கம்மி, அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி ஆயிரத்துக்கு மேல அந்த மக்கள் வந்து பாலஸ்தீன்ல வாழ்ந்து விடலாம், இஸ்ரவேலர்களுடைய பாலஸ்தீனில் வாழலாம், கோயமுத்தூர்ல வாழ முடியாதுங்கிறத உண்டாக்கி இருக்கிறியே, அது கோயமுத்தூரோட போகாது. அது மாத்திரமா எத்தனை அடக்கம் உன்னுடைய ஆட்சியில முஸ்லிம்கள் பள்ளிவாச கொள்ளுமேடு, கொள்ளுமேடுங்கிற ஊரு எனக்கு சொந்தமான இடத்துல என் சமுதாயம் பள்ளிவாச கட்டுறான், அதுக்கு தடை கருணாநிதி ஆட்சியில. எவனோ ஆட்சேபிக்கிறானாயா, ஏன் காசுல பள்ளிவாச கட்டுறதுக்கு தடை. திருவையாறு எங்களுடைய பணத்தில் நாங்கள் பள்ளிவாச, எங்க இடத்துல நாங்கள் பள்ளிவாச கட்ட தடை. தென்காசியில தடை. மதுரை சேட்டுப்பள்ளியை விரிவுபடுத்த தடை. கடலங்குடி என்ற புதிதாக இஸ்லாத்திற்கு வந்த ஊர், அந்த ஊர்ல பள்ளிவாசல் கட்டுவதற்கு தடை. என்ன ஆட்சி நடக்குது? இதான் மதச்சார்பு. இவர் சொல்றாரு, என்னுடைய பிணத்தின் மீது தான் உங்களை அழிக்க முடியும், நீ அழிச்சதுக்கு மேல இன்னொருத்தன் வந்து அழிக்கணுமா? என்னமோ இவருக்கு என்ன காப்பர் அழிக்க சம சொல்றான் பாருங்கய்யா, பிணத்துல வந்து தான் அழிக்க முடியுமா? அது உண்மைதான். நீ அழிக்க இருக்கணும், இன்னொருத்தன் எதுக்கு தேவை? நீ பணமா போனா தான் வேற ஒருத்தன் வந்து அழிக்கணும். இப்பதான் எல்லாத்துக்கும் சேர்த்து நீ அழிக்கிறிய. கல்யாண் சிங்குக்கு மேலேயே எங்களை அழிச்சு விட்ட, வாஜ்பாய்க்கு மேலேயே அழிச்சு விட்ட. அவ்வளவு பெரிய கொடுமைகளுக்கு உள்ளாதனுடைய விளைவுதான் இந்த மக்கள் வெள்ளம். இது உண்மையா? என்ன இது நானா சொல்றேன் நினைச்சுக்க கூடாதுல. இப்ப நான் சொன்னதுக்காகத்தான் நீங்க கூடியிருக்கிறீங்களா அல்லது வந்து வேற ஏதாவது நோக்கத்துக்கு கூடியிருக்கீங்களான்னு நான் கேள்வியா கேட்கிறேன். கையை தூக்குங்க. இது உளவுத்துறைக்காக சொல்லல, திமுக காரனுக்கு தான் சொல்றேன். சொல்லு, ஒழுங்கா போய் சொல்லு. நீங்க வந்ததெல்லாம் இதுக்கு தானா? நான் சொன்னேனே அந்த காரணம் தானா அல்லது வேற காரணம்? ஆம்பளை பொம்பளை எல்லாரும் தூக்குங்க.
எழுதிக்கிறங்க. ஒருத்தன் கூட வேற ஒண்ணுக்கு வரலப்பா, வேற ஒண்ணுக்கு வரல, இங்க உள்ள கவர்ச்சிக்கெல்லாம் வரல. அப்ப இந்த இதான் எங்களுடைய நிலைப்பாடு. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க பாருங்க பதிலடி கொடுக்கிற இடத்தெல்லாம் கொடுக்குறோம். காத்திருந்தோம், பொறுமையா இருந்தோம். நாங்களும் கோயமுத்தூர்ல நடந்ததுக்காக வேண்டி தமிழகத்தை ரெண்டாக்குன்னா செத்தா சாவுறன்னு முடிவெடுத்துட்டா எவனாலும் தடுக்க இயலாது. அதுக்கெல்லாம் தயார் தான். நாங்க அறிவிக்கல அறிவிக்கல அறிவுபூர்வமா எங்களை மக்களை கொண்டு போக நினைக்கிறோம். நீங்க என்னத்தை தான் நீங்க ஆத்திரத்தை கூட்டினாலும் சரி, அடக்க வச்சு எப்படி நியாயம் வரும்? பெரிய ஆயுதம் ஒண்ணு இருக்குது. ஒன்னு அரசியல் சாசனங்கிற ஆயுதம், இன்னொன்னு வாக்குச்சீட்டுங்கிற ஆயுதம். இந்த ரெண்டை வச்சு பாடம் கற்பிப்போண்டே கிளாஸ் நடத்தி எங்க மக்களை பக்குவப்படுத்துறோம். சொன்னா அதாவது தாங்கள் சாவது செத்துத்தான் இந்த நாட்டில் மானத்தை காப்பாற்ற முடியும்னா அதுதான் வழின்னு சொன்னா நாங்க அறிவிக்கிறதுக்கு தயங்க மாட்டோம், எங்க மக்கள் செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க. அவ்வளவுக்கு பொறுமையா காத்திருந்தோம். வரும் டைம் வரும், டைம் வரும். அஞ்சு வருஷம் தான். அதுவும் கருணாநிதி ராசிக்கு மூணு வருஷம் தான், மத்தவனுக்கு தான் அஞ்சு வருஷம். பாருங்க, சொன்ன மாதிரி வருது, பார்லிமெண்ட் வருது, அதுல சோனியா அம்மா ஜெயிக்கிறது உறுதி, ஜெயிச்சவனை கவிழ்க்கிறது உறுதி, கலைக்கிறது உறுதி, கலைச்சவனை சட்டசபைக்கு தேர்தல் வர்றது உறுதி, நீ வந்து நாங்க திண்ட அந்த தட்டுல சோறு திங்க போறது உறுதி. அதுல எந்த டவுட்டும் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த நிலையை உண்டாக்கும். ஏன் இதெல்லாம் பாதிப்புடைய வெளிப்பாடுங்க. பாதிப்புடைய நான் பேசுறேன்னா நானே நேரடியா பாதிக்கப்பட்டவன். ஒன்னே ஒன்ன சொல்றேங்க, நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறக்கா ஒன்னே ஒன்னு சொல்றேன். இவங்களுடைய வகதொகைக்கு ரெண்டு சம்பவத்தை சொல்லலாம். ஒருத்தனை முன்னெச்சரிக்கையா கொண்டு வர்றாங்க. அவனுடைய மனைவி மருத்துவமனையில சீரியஸ் கொண்டு வர்றாங்க. ஐயா மனைவி மருத்துவமனையில சீரியஸ், ஏறா வண்டியில. அவனை கொண்டு ஜெயில தள்ளுறாங்க. மனைவி இறந்ததாக தந்தி, மருந்து வாங்க வந்தவன், மனைவிக்கு மருந்து வாங்க வந்தவன் ஜெயிலுக்கு போய் மனைவியுடைய மரண செய்தி தந்தியா வருது. இதுதான் கருணாநிதி ஆட்சி. ஏன் கூட ஒருத்தன் வந்திருக்கானான்னு தெரியல. இந்த செவன் ஒன் ஏன்னு ஒரு கேஸ் போடுவாங்க, ரெண்டு பேர் சேர்த்து போடுற கேஸ். அதை தனியா போட இயலாது. என்னைய பிடிச்சவனே என்னோட ஒரு ஆளை சேர்த்தாங்க அந்த கேஸ்ல. ஒருத்தர் பிடிச்சிட்டு வர்றாங்க. அவன் யார் தெரியுமா? அவன் என்கிட்ட கேட்கிறான், ஆமா பாய் டிசம்பர் பதினாறுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறான். அப்ப யாரை பிடிச்சான்? அட டிசம்பர் ஆறே அவனுக்கு தெரியல. அவன் பிடிச்சிட்டு வர்ற ஆளு ஏதோ ஒரு ஆக்டிவா இருக்கிறவன், செயல்படுறவன்னா பரவாயில்லை, என்னோட புனைச்சு விடுறாங்க. அவன் கேட்கிறான் டிசம்பர் பதினாறுல என்னங்க, ஜெயிலுக்கு போன பிறகு கேட்கிறான். அவன் எப்படி பிடிச்சிட்டு வர்றாங்க தெரியுமா? அவனுடைய மனைவியை மருத்துவமனையில சேர்த்திருக்கிறான். கல்யாணமாய் பத்து மாசம், மனைவிக்கு டெலிவரி டைம், டாக்டர்லாம் சொல்லிட்டாரு அரை மணி நேரத்தில் குழந்தை பிறந்துரும். அந்த குழந்தையுடைய சத்தத்தை கேட்கறதுக்காக வேண்டி வாசல்ல உலாத்திக்கிட்டு இருக்கிறான். அவனை தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஐயா மனைவி ஆஸ்பத்திரியில பிரசவ நேரம், தலைப்பிரசவம், நான் பக்கத்துல இருக்கணும் ஐயா, ஏற வண்டியில ஏற வண்டியில. ஏன் கூட நுழைக்கப்பட்டவன் இப்படி இருந்தான்னா, ஒவ்வொரு குக்கிராமத்துல கேட்க நாதி இல்லாத சென்னை மாதிரி நகரத்துல இப்படின்னா, ஒரு குக்கிராமத்துல என் சமுதாயத்துக்காரன் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பான். அவனுடைய செய்தி வெளி உலக தெரியாம போயிருக்குமே. இப்ப எங்கூட நான் ஒரு இயக்கத்தினுடைய அமைப்பாளர், என்னோட இணைக்கப்பட்டவனுடைய நிலைமையே அது. கடைசியில ஜெயிலுக்கு போய் அந்த குழந்தை பிறந்த செய்தி நாலு நாளைக்கு பிறகு அவனுக்கு செய்தி வருது. இதுதான் நிலைமை. இப்படியான கொடுமைகள், இதுக்கு பதிலடி கொடுக்கத்தான் நாமெல்லாம் கூடியிருக்கிறோம். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிறோங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இந்த கொடுமைகள் எல்லாம் பார்த்துட்டு மற்றவர்கள் செய்த கொடுமையை ஒப்பிட்டு பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறோம். ஒப்பிட்டு தான் எடுக்கிறோம். உடைச்சு சொல்றேன், தெளிவா சொல்றேன், யாரையும் பாதுகாவலர் எடுக்கல. கருணாநிதி மூணு வருஷத்தை ஒப்பிடுறோம், அண்ணாதுரை காலத்தை ஒப்பிடுறோம், காமராஜரை ஒப்பிடுறோம், எம்ஜிஆரை ஒப்பிடுறோம், ஜெயலலிதா ஒப்பிடுறோம். இந்த மூணு வருஷ கருணாநிதி ஆட்சி காலத்தில் நாங்க பட்ட கொடுமை எல்லாத்தையும் மிஞ்சிருச்சு. அதனாலதான் ஒப்பிட்டு பா மற்றவங்க ஒன்றும் செய்யலைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜெயலலிதா காலத்துல முஸ்லீம்கள் ஆஹா ஓஹோ அப்படிலாம் நம்ம இருக்கல, எனக்கு தெரியும். அப்பவும் கொடுமை இருந்தது. காங்கிரஸ் காலத்தில் கொடுமை இருந்தது. எல்லா கட்சியிலையும் கொடுமை எங்களுக்கு இருந்தது. ஒப்பிட்டு பார்க்கிறோம். அவனெல்லாம் இருபத்தஞ்சுனா நீ இருநூத்தி ஐம்பது, அவனெல்லாம் இருபத்தஞ்சுன்னா நீ இருநூத்தி ஐம்பது பெரிய கோட்டா போட்டு விட்ட. அதான் பெருசா எங்களுக்கு தெரிஞ்சு. ஜெயலலிதா ஆட்சியில அதான் பெருசா தெரிஞ்சு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை நாங்க ஆரம்பிச்சது ஜெயலலிதாவுடைய கொடுமை ஏத்துதான், தாங்க முடியலன்னு ஆரம்பிச்சோம். அது என்னடான்னா தீர்வு சொல்லி ஊர் ஊரா போய் இந்த கருணாநிதிக்கு பிரச்சாரம் பண்ணணும். கருணாநிதியை பேசி இல்லை, அவரை பார்த்துட்டு இல்லை, அவர் கேட்டுக்கொண்டு இல்லை, நாங்களாகவே ஊர் ஊரா போய் சென்ற சட்டசபை தேர்தலை பிரச்சாரம் பண்ணி இந்த கருணாநிதியை ஆட்சியில உட்கார வச்சோம். எந்த நம்பிக்கையில? இருபத்தஞ்சு கொடுமை ஜெயலலிதா வந்துருச்சு, கருணாநிதி வந்து அவர் பத்தாவாச்சும் ஆகும்னு நினைச்சோம். நீ இருநூத்தி ஐம்பது ஆக்குன. ஒப்பிட்டு பார்த்துத்தான் இந்த முடிவு. யாரையும் பாதுகாவலர் நினைத்து இல்லை. உங்களை கொண்டு போய் தெளிவா சொல்றேன், உங்களை கொண்டு போய் சோனியாட்டை விற்க மாட்டோம், உங்களை கொண்டு போய் ஜெயலலிதாட்டை விற்க மாட்டோம், உங்களை கொண்டு போய் கம்யூனிஸ்டுக்காரன்ட்ட விற்க மாட்டோம், உங்களை கொண்டு போய் ஜனதா தளத்துல விற்க மாட்டோம், உங்களை கொண்டு போய் ராஷ்டிரிய ஜனதா தளத்துல விற்க மாட்டோம். இந்த சமுதாயத்தினுடைய தனித்தன்மையை காப்போம். எந்த நேரத்திலையும் விலை போகாமல் சமுதாயத்துக்கு நல்லது என்ற படுகிற முடிவை எடுப்போம். அதான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிலை என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹுர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹ். உட்கார கொஞ்சம் இருங்க.
போகும்போது போகும்போது
தீர்மானத்தை அன்பு சகோதரர்களே, ஒரு சில வேண்டுகோள்கள்.
அமைதியாக.
இவ்வளவு நேரம் உட்கார்ந்தீங்க, எதுக்கு வந்தீங்க? கோரிக்கை மாநாடு. இந்த தீர்மானம் தான் உயிர், பேசுனதெல்லாம் உயிர் இல்லை. நல்லா விளங்கிருங்க. இந்த தீர்மானத்தை உங்க சார்பா வாசிக்கப்படுது, இந்த வாசிக்கப்படுது. நீங்கள் ஏற்றுக்கொள்றத உங்களுடைய கைகளை உயர்த்தி அல்லது தக்பீர் சொல்லி நாங்கள் ஆதரிக்கிறோம்னு காட்டணும். அது அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு எட்டணும். தீர்மானம் இந்த உரைக்கு கூட நீங்க இல்லாட்டாலும் பரவாயில்லை, அங்கங்க இருந்தா கூட வந்துருங்க. தீர்மானம் வாசிக்கும் பொழுது தீர்மானத்தை நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு சொன்னா தான் அதுக்கு வெயிட்டு. அடுத்தபடியாக நீங்கள் திரும்பி செல்லக்கூடிய நேரத்தில் ரொம்ப கண்ணியத்தோடு, ரொம்ப கட்டுப்பாட்டோடு, ரொம்ப ஒழுக்கத்தோடு, வீணான கூச்சல் போடாம, மற்றவர்களுக்கு தொந்தரவு பண்ணாம, இந்த பட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா இந்த மாதிரி ஆர்ப்பாட்ட அரசியல் பண்ணாம, இஸ்லாம் கற்றுத்தந்த நாகரிக முறை பிரகாரம் அமைதியான முறையில கலைந்து அதுலயும் நீங்கள் வரலாறு படைக்கணும். இப்ப படைச்சிருக்கிறீங்க. ஆச்சரியப்படுறான், இவ்வளவு கூட்டம் விசில் அடிக்கல, பாத்தீங்களா இல்லையா? இது எப்படி கூட்டம்? இங்க உள்ள நிர்வாக தமுமுகவுடைய நிர்வாகிகள் மாத்திரமல்ல, வந்திருக்கிற மக்களும் பத்தரை மாற்று தங்கங்கள். எப்படி தங்கம்? விசில் அடிக்கல, கைதட்டல, அங்க ஒருத்தங்க ஒருத்தன் படுத்து கிடக்கல, அவன் ஒரு மினி மாநாடு நடத்தல, காதை கொடுத்து அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்படி வரலாறு படைச்சிருக்கிறீங்க. வரக்கூடிய நேரத்தில் மரங்களை வெட்டல, அடுத்தவனை தொந்தரவு பண்ணல, டீக்கடையில சாப்பிட்டு காசு கொடுக்காம வரல, கண்ணியம் கட்டுப்பாடு கடமேண்டு ஐம்பது வருஷமா ஏமாத்துறானே அவனுக்கு கத்து கொடுக்கிற வகையில வந்திருக்கிறீங்க. அதே மாதிரியான கற்றுக் கொடுக்கிற மாதிரி திரும்பி போகணும். வரலாறு படைச்சிருக்கிறான் முஸ்லீம், வரலாறு படைப்பான், அவன் ஒழுக்கமானவன். இந்த கருணாநிதி நம்மளை தீவிரவாதிங்கிறார், நம்ம பதில் சொல்றோம் ஒழுக்கமானவன் என்று. கருணாநிதி முஸ்லீம்களுக்கு நான் தான் பாதுகாவலன்கிறார், நாம பதில் சொல்றோம் எங்களுக்கு இந்த மார்க்கம் எங்களோட அல்லாஹ் பாதுகாவலன். ராமதாஸ் சொன்னார் முஸ்லிம்களுக்கு தலைமையே இல்லை என்றார் காகிதம் இல்லத்துக்கு பிறகு. பாத்துக்கிறங்க, ராமதாஸ் சொன்னார், வன்னியம் கூட இப்ப நம்பல அந்தால. அவர் அடுத்த ஆளுக்கு சொன்னாரு, அதுக்கும் நம்முடைய கூட்டத்தை கூட்டி பதில் சொல்லியிருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த தீர்மானம் வாசித்த பிறகு ஐங்கால தொழுகையில ஒரு தொழுகை இஷா தொழுகை நம்ம ஒன்னும் தொழல, அந்த தொழுகை நடக்கும். அதற்கு பிறகு கலைந்து செல்லுமாறு கேட்டு முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.